திட்டக்குடியில் மாதம் ஒருமுறை புதன்கிழமை அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாம். இனி வரும் காலங்களில் விருத்தாச்சலம், கடலூர் செல்லாமல் திட்டக்குடியிலேயே மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் திட்டக்குடியிலேயே அலுவலகம் அமைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, சான்று, உதவித்தொகை, கால் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு செயற்கை கால், 3 சக்கர வண்டி, காது கேட்காதவர்களுக்கு கருவி உட்பட பயனாளிகளுக்கு எளிதில் கிடைத்திட முகாம் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் விழாவில் அமைச்சர் சி.வே. கணேசன் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வழங்கும் முகாம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் முகாமை துவங்கி வைத்து மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை வழங்கினார். திட்டக்குடியில் மாதம் ஒருமுறை புதன்கிழமை அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெறும் என அமைச்சர் சி.வி. கணேசன் தெரிவித்தார். இனி வரும் காலங்களில் விருத்தாச்சலம், கடலூர் செல்லாமல் திட்டக்குடியிலேயே மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற திட்டக்குடியிலேயே அலுவலகம் அமைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளி சான்று, உதவித்தொகை, கால் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு செயற்கை கால், 3 சக்கர வண்டி, காது கேளாதவர்களுக்கு கருவி உட்பட பயனாளிகளுக்கு எளிதில் கிடைத்திட சிறப்பு முகாம்கள் அமைப்பதாக தெரிவித்தார்.
எடுத்துக்கோ, கஷ்டமாக இருக்குன்னு முறையிட்டதன் அடிப்படையில்.
எண்ணி மன வேதனையோடு அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாம ஒவ்வொரு முறையும் நம்முடைய பெற்ற குழந்தைகள் கால் இல்லாமலும் கைகள் இழுத்தும் முகங்கள் வேறு வகையிலே பரிணாமித்தும் இதையெல்லாம் தாங்க முடியாமல் ஒவ்வொரு பெற்றோர்களும் மிகுந்த வேதனைகளோடு பல ஆண்டுகளாக இந்த குழந்தைகளை தூக்கிக்கிட்டு விருத்தாசலத்துக்கும் கடலூருக்கும் அலைஞ்சி அலைஞ்சி கார்டு வாங்குறதுக்கும் மருந்து வாங்குறதுக்கும் உதவித்தொகை வாங்குறதுக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. இதையெல்லாம் நான் பல வருடங்களாக பார்த்து பார்த்து நானும் வேதனை அடைந்து இதற்கு முன்பாக ஒரு முறை கடலூர் இருக்கின்ற வெங்கடேஸ்வரா கல்லூரிக்கே எல்லாத்தையும் அழைச்சி அவங்களாம் சாப்பாட்டுக்கு 6 மாதத்துக்கு அரிசியும் மளிகை சாமான் வாங்கி டிராக்டரில் ஏற்றி அனுப்பினேன். அதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால். இது தொடர்ந்து இது மாதிரி இருக்கவங்க வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராங்க, நம்மளால் உதவி செய்கிறோம், எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு முடிக்க முடியறதில்லை. அதனால்தான் கடலூருக்கு சென்று இந்த உதவிகளை, இந்த கார்டை வாங்குறது கடலூர் போகணும், உதவித்தொகை வாங்குறது கடலூர் போகணும், போய் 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 இந்த பஸ்ஸில் ஏறி இறங்கி போராடுங்கன்னு சொல்லி தான் நம்ம முதலமைச்சரிடத்திலே சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கலெக்டருக்கு அறிவுரை வழங்கி இன்றைய தினம் நம்முடைய தொகுதியில திட்டக்குடி தொகுதி 200 கிராம மக்களும் இனி கடலூருக்கோ விருத்தாசலத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இனிமே திட்டக்குடியிலிருந்து உங்களுக்குன்னு ஒரு தனி அலுவலகம் இங்கே அமைக்கணும், அமைச்சிருக்கோம். பழைய முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ணி அங்கே கொடுக்குறோம். இன்றைக்கு என்ன அப்படின்னா வந்திருக்கவங்களுக்கு எல்லாம் இன்றைக்கே பதிவு பண்ணி இன்றைக்கு எந்த நேரமாக இருந்தாலும் கார்டு கொடுக்க சொல்லியிருக்கேன். மதியானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். சாப்பிட்டுட்டு பொறுமையாக இருந்து நிழல் அங்கங்கே உட்காந்துருங்க, கூப்பிடுவாங்க மைக்கில் கூப்பிட கூப்பிட சார் லிஸ்ட் 7 8 வந்திருக்கிற எல்லாருக்கும் கார்டு கொடுத்துருவாங்க. அப்படி விடுபட்டால் கூட நாளை காலையிலேருந்து கொடுக்க சொல்கிறேன். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது புதன்கிழமை இங்கே திட்டக்குடியில் இந்த மாற்றுத்திறனாளிகள், அதாவது கால் இயற்கையாக இல்லாமல் இருந்தாலும் செயற்கையாக போய் ஆக்சிடென்ட் ஆகி கட் பண்ணவங்க நிறைய பேர் வரும்போது ஒருத்தர் கால் இல்லாமல் இருந்தார். இந்த அரங்கூர் செல்வராஜ் என்னுடைய தம்பி, அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல கால், நிறைய பேருக்கு அது மாதிரி ஆக்சிடென்ட் கால் இல்லாதவங்களுக்கெல்லாம் உடனடியாக அந்த கால் வைப்பதற்கு மாத கணக்கில் இல்லை, 10 நாட்களில் கால் இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த கால் செயற்கை கால் பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
திட்டக்குடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு, 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவர்களுக்கும் சிறப்பு உதவித்தொகை வழங்கி மாணவர்களை கௌரவப்படுத்தினார். மாற்றுத்திறனாளி அதிகாரிகள், திட்டக்குடி நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், மங்களூர் முன்னாள் சேர்மன், ஒன்றிய செயலாளர்கள், திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள், திரளான பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.